அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன், நஹ்மதுஹு நுஸல்லி அலா ரசூலில் கரீம், அம்மா பஅத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் கரீம், இன்னல்லாஹ வ மலாயிகத்தஹு யுஸல்லூன அலன் நபி யா அய்யுஹல்லதீன ஆமனூ ஸல்லு அலைஹி வஸல்லிமு தஸ்லீமா. அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் வ பாரிக் வஸல்லிம் அலைஹி. அல்ஹம்துலில்லாஹ். புகழும் புகழ்ச்சியும் ஏக இறைவன் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. அவனுடைய சாந்தியும் சமாதானமும் எம்பெருமான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்கள் வாழ்க்கையை சற்றும் பிசராமல் பின்பற்றி வாழ்ந்து மறைந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபஅ தாபியீன்கள், நாதாக்கள், மேலும் நம் அனைவரின் மீதும் அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் குன்றாமல் நின்று வரட்டுமாக. அல்ஹம்துலில்லாஹ். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கை வரலாற்றினை நாம் ஒவ்வொரு தலைப்பின் கீழாக பார்த்து வருகின்றோம். அதன் அடிப்படையில் தான் நாம் இன்று பார்க்க போகின்ற தலைப்பு உஹதினில் வென்ற உம்மி நபி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பத்ர் போருக்கு பிறகு செய்யப்பட்ட போர்தான் அது உஹது போர். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உஹது போரை ஒரு முன் உதாரணமாக எடுத்திருக்கின்றார்கள். பத்ர் போரின் தோல்வி ஒரு புறம், குறைஷிகள் பல தலைவர்கள் கொல்லப்பட்டது மறுபுறம். இந்த இரண்டிற்கும் மத்தியில் இருந்தவர்கள்தான் குறைஷி குலத்தார்கள், அதாவது முஷ்ரிக்கீன்கள். இவர்கள் எப்படியாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பழிவாங்க வேண்டும், முஸ்லிம்களை அழிக்க வேண்டும் என்ற ஆத்திரத்தோடும் வெறியோடும் சுற்றி கொண்டிருந்தவர்கள். அப்பந்தான் அந்த உஹது போர் நடைபெறுது. இந்த உஹது போரை பற்றி நாம் பார்க்கோமே ஆனால், பத்ரு போரில் ஏற்பட்ட மிகப்பெரிய அந்த தோல்வி, படுந்தோல்வியை தான் இந்த உஹது போரில் நாம் சரி செய்வோம் என்று அந்த முஷ்ரிக்கீன்கள் இந்த உஹது போரை திட்டமிடுதாங்க. அப்போ இந்த உஹது போருக்காண்டி அவங்க எடுத்த முதல் நடவடிக்கை என்னவென்று சொன்னால், அதுதான் அந்த அபு சுஃபியானால் பாதுகாக்கப்பட்டிருந்த அந்த வியாபார பொருட்கள், அதாவது வியாபார கூட்டம். நபி ஸல்லல்லாஹு அதாவது இந்த அபு சுஃபியானிடம் வந்து ஒரு வியாபார கூட்டம் இருக்குது. அந்த கூட்டம் தான் இந்த பத்ரு போருக்கான காரணமாக இருந்துச்சு. இப்போ அந்த வியாபார கூட்டத்தில் போய் அந்த தலைவர்கள், குறைஷி தலைவர்லாம் கேட்குறாங்க, நீங்கள் உங்கள் வியாபார பொருட்கள் நீங்கள் கொடுத்தீங்கன்னா நாங்கள் இந்த பொருட்களை வைத்துக்கொண்டு நாங்கள் முஸ்லீம்களை நாங்கள் வந்து என்ன செய்வோம், முஸ்லீம்களை அழிப்போம், முகம்மதை நாம் கொல்லுவோம் என்பதாக குறைஷிகள் வந்து நிறைய வார்த்தைகள் சொல்லி அந்த பொருட்கள் எல்லாம் வாங்குதாங்க. அந்த பொருளை தான் 1000 ஒட்டகங்கள் இருக்கிறது, 50,000 தங்க பொருட்கள், தங்க நாணயங்கள் இருக்குது. இந்த பொருட்களை வைத்து தான் நாம் வந்து என்ன செய்யணும், முஸ்லீம்களை கொல்ல போகிறோம், முஸ்லீம்களை முகம்மதையும் கொல்ல போகிறோம் என்று திட்டமிட்டுறாங்க. அப்போது அந்த படை உருவாக்கணும்ல. அப்போ என்ன செய்தாங்க, தான் குலத்தில் இருக்கிறது அல்லாமல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய குலத்திலிருந்தே நிறைய பேரை வாலிபர்களை எடுக்காங்க. பல வாலிபர்களை திரட்டுகிறார்கள். அதாவது 3000க்கும் அதிகமான வாலிபர்கள் இருக்கிறாங்க. இப்போ இவ்வாறு வாலிபர்களை திரட்டுறாங்க. அப்போ முஸ்லீம்களை கொல்ல வேண்டும் என்று ஆத்திரம் கொண்டவர்கள் அந்த குறைஷி குலத்தின் 4 தலைவர்கள். அவர்கள்தான் Ikrima ibn Abu Jahl, Abu Sufyan, Safwan ibn Umayya மற்றும் அப்துல்லா இப்னு அபு ரபியா. இந்த 4 பேர்கள் தான் நான் எப்படியாவது முகம்மதை கொல்ல வேண்டும், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அந்த சஹாபாக்களை நாம் கொல்ல வேண்டும் என்று திட்டம் தீட்டி வைத்திருந்தார்கள். அப்போ நாம் இந்த மூலம் பார்க்கின்றோம், நம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எவ்வளவு கோபம் ஏற்பட்டிருக்கும். ஆனால் இந்த விஷயத்தை நாம் பார்க்கணும்னு சொன்னால் அந்த குறைஷிகள் வந்து ஒரு வருஷத்துக்குள்ளே அந்த படையை திரட்டுறாங்க. அவங்ககிட்ட இருந்துச்சு 3000 ஒட்டகங்களும் 200 குதிரைகளும் இன்னும் 700 அதாவது கவச ஆடைகள்னு சொல்லுவாங்கல்ல, அந்த பாதுகாப்பு ஆடைகள் இதுவும் இருந்துச்சு. இதை வச்சு அவங்க போர் செய்யலாம் அப்படின்னு படையை திரட்டுறாங்க. இதெல்லாம் மக்கால நடந்துட்டு இருக்கு. இந்த மக்கால அதாவது அப்பாஸ் இப்னு அப்துல் முத்தலிப் ரலியல்லாஹு அன்ஹு இவங்கெல்லாம் பார்க்காங்க. இந்த விஷயம் எதற்காக இப்படி திரட்டுறாங்க பார்த்துட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லணும். ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தான் இந்த போர் வந்து தெரியும். ஆனால் இந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தூது சொல்லணும். அவங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனால இருக்காங்க. இந்த மதீனால சொல்வதற்காண்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தூது அனுப்புகிறாங்க அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அப்பாஸ் ஒரு தூதர் அனுப்பி அவர்கள் அந்த இங்கே என்ன நடக்குது, இங்கே என்ன ஒரு படையை திரட்டுறாங்க, எவ்வளோ படம் இருக்குது, எவ்வளோ ஆயுதம் இருக்குது என்று நிறைய பேர் சொல்கிறோமோ, மதீனாவில் இருக்கக்கூடிய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்கள் எல்லாட்டையும் நம்ம வந்து முஸ்லீம்களை தாக்க வருகிறார்கள், நாம் வந்து பாதுகாப்பு இருக்கணும்னு சொல்லி முஸ்லீம்கள் அனைவரும் எந்நேரமும் ஆயுதத்தை ஏந்தியவராக இருந்தாங்க. தொழுகையாக ஆயுதம் ஏந்தியவராக இருந்தாங்க, சாப்பிடும் போது ஆயுதம் ஏந்தியவராக. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுற்றி நிறைய சஹாபாக்கள் திரண்டு இருந்தார்கள். நாம் எப்படியாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாதுகாக்கணும். இவ்வாறு நிறைய அந்த இவ்வளோ பாதுகாப்புலையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நாம் எப்படியாவது போர் செய்யணும். நம்ம அந்த எங்கே போய் செய்யுதுன்னா உஹது என்ற மலையில் போய் உஹது மலை அடிவாரத்தில் செய்யணும். இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உஹது அடிவாரத்தில் போகிறாங்க. குறைஷிகளும் மக்காவிலேருந்து உஹதுக்கு வராங்க. இப்போ வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போகும்போது உஹதுக்கும் மதீனாவுக்கும் மத்தியில் இருக்கக்கூடிய சைக்கான் என்ற பகுதியில் வந்து இரவு தங்குறாங்க. அங்கே தான் மகரிப்பு தொழுதாங்க, இசாவும் அங்கே தான் தொழுதாங்க. இப்போ வந்து நைட்டு அங்கே தங்குறாங்க. ஆனால் அதிகாலை 2 மணி ஒரு 3 மணி இருக்கும், அப்போயே கிளம்பிடுறாங்க. இப்போ கிளம்பிட்டு அஸ் சவத் என்ற இடம் வரும்போது அங்கே தான் ஃபஜ்ர் தொழுதாங்க. இப்போ ஃபஜ்ர் தொழுதோன்னே இப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூட்டத்தில் 1000 பேர் இருக்காங்க. ஆனால் குறைஷி குலத்தார் 3000க்கும் அதிகமாக இருக்கிறாங்க. இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட 1000 பேர் தான் இருக்கிறாங்க. இந்த கூட்டத்தை வச்சுட்டு போகிறாங்க. அப்போ இப்போ வந்து மக்களும் அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கூட்டமும் குறைஷிகள் அதாவது எதிரிகள் முஷ்ரிக்கீன்களோட கூட்டமும் ஒன்று கொண்டு சந்திக்கும் அளவில் இருக்குது. இரண்டும் பக்கத்தில் பக்கத்தில் இருக்கும்பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூட்டத்தில் இருந்த அதாவது இப்னு உமை என்ற ஒரு நயவஞ்சகன். இவனோட தலைமையில் ஒரு 300 நபர்களை கூட்டு போகிறான். அவங்க போனோன்னே இரு எதிரிகளை பார்த்தோன்னே இவன் பின்வாங்குறான். நான் எதற்காக நாங்கள், அதாவது சொல்கிறான் அவன் இப்னு உமை வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறான், நாங்கள் எதற்காக உங்களுக்காக நாங்கள் போர் செய்யணும், நான் எதற்காக உங்களுக்காக நாங்கள் எங்களோட உயிரை விடணும் என்று அவன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி அவன் அந்த இடத்துலேருந்து விலகிடுறான். அதாவது மதீனாவுக்கே போயிருந்தான். அவனுடைய தலைமையில் 300 நபர்களும் கிளம்பிடுறாங்க. மீதி 700 பேர் தான் இருக்கிறாங்க. இந்த 700 பேரை வைத்து நாம் எவ்வாறு சமாளிக்க முடியும்? அப்போ நான் சிந்தித்து பார்க்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த 700 பேர்லேருந்து ஒரு 50க்கும் அதிகமான கொஞ்சம் பேர்களை எடுத்து நீங்கள் வந்து ஒரு மலைக்கு போங்க, அதாவது 2 பேரும் சந்திக்கிறாங்க, போர் செய்யணும். இதுக்கு முன்னாடி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு 50 பேரை எடுத்து நீங்கள் இந்த மலையில் போய் நின்றுக்குங்க, அம்பெறிங்க, நீங்கள் எக்காரணம் கொண்டு நீங்கள் வந்து வெற்றி பெற்றாலும் தோல்வி அடைந்தாலும் அந்த இடத்துல வந்து நீங்கள் நவரக்கூடாது, நீங்கள் கண்காணித்து கொண்டே இருக்க வேண்டும் சொல்லிட்டு அல்லாஹ் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கட்டளை இடுகிறார்கள். இப்போ வந்து போயிட்டாங்க. இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூட்டமும் அங்கே இருக்காங்க. இப்போ போர் ஆரம்பிக்கும் போது ஒரு சின்ன ஒரு ஆளுக்கு ஆளு சண்டை போடுவாங்க. இப்போ யார் சண்டை போடுறது? இப்போ எதிரி படையிலிருந்து தல்ஹா இப்னு அபு தல்ஹா என்ற ஒருத்தன் வாரான். அவன் வந்து தன்னுடைய கொடியை கொண்டுட்டு வாரான். நான் சண்டை போடணும்னு சொல்லும்போது இந்த முஸ்லீம் படையிலேருந்து யாருமே வரல. ஏன்னா தல்ஹா வந்து அவன் கொஞ்சம் நிறைய ஒரு பெரிய ஒரு வீரன். அவனை பார்த்துட்டு இந்த முஸ்லீம்கள் எல்லாம் பயப்படுதாங்க. அப்போது அந்த இடத்துல இருந்து ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பாஞ்சிட்டு வராங்க. நான் அவங்க கூட சண்டை போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பாஞ்சிட்டு வந்து அவங்க கூட சண்டை போடுறாங்க. 2 பேருக்கும் சண்டை ஏற்படுது. சண்டையில் அந்த ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தல்ஹாவை கொன்றுதாங்க. இப்பொழுது தல்ஹா போயிட்டாங்க. தல்ஹா போயிட்டான். அவனுடைய கொடி யார் வச்சுக்கன்னு சொல்லி பார்க்கும்போது உஸ்மான் இப்னு அபு தல்ஹா அவருடைய சகோதரர் அவனும் மறுபடியும் கொடி ஏந்துறான். அவனை வந்து ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு கொன்றாங்க. இப்போ இப்படி ஒவ்வொரு ஆளு அந்த ஒருத்தன் கொடி இருக்கானா அவனை சாயித் இப்னு அபி வக்காஸ் கொல்றாங்க. இப்படி ஒவ்வொரு ஆளை ஒவ்வொருவர் கொன்றாமோ அவருடைய சந்ததியிலிருந்து 6 பேர்களை வெட்டி வீழ்த்துறாங்க. யார்? முஸ்லீம்கள் வந்து அந்த குரேஷி குலத்திலிருந்து 6 பேரை கொன்றுதாங்க. இப்போ அவங்களுடைய குலத்துலேருந்து யாருமே இல்லை. இப்போ யார் எடுக்க? அப்துல் தார் என்ற குலத்துலேருந்து அவங்க எடுக்கிறாங்க. நான் கொடியை பிடிக்கன்னு சொல்லி ஒருத்தர் எடுக்கான். அவனை வந்து இன்னொரு நம்மளுடைய முஸ்லீம்கள் வந்து கொல்றாங்க. இன்னொருத்தர் எடுக்கான். அப்படி ஒரு முஸ்லீம் இதே மாதிரி அவங்க 10 பேரை கொன்றுதாங்க. இப்போ அப்துல் தார்லேருந்து யாருமே இல்லை. இப்போ வேறு யார் எடுக்க? அதை ஒரு அடிமை பிடிச்சிட்டு அவன் ஓடிடுதான். இப்போ நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இப்போது போர் இரண்டிற்கும் மத்தியிலே நடைபெறுது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் தான் கத்தியை கொண்டு நிறைய பேர் தாக்கிறார்கள். நிறைய பேர் நம்ம முஸ்லீம்கள்லாம் சண்டை போடுறாங்க. இந்த இடத்துல அபூ துஜானா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இவர்கள் வந்து போர் செய்கிறாங்க. யாருடைய வாளை கொஞ்சம்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாளை கொண்டு போர் செய்கிறாங்க. இப்போ இந்த இதில் ஒரு புறம் ஜுபைர் அலில்லா அவங்க கூறுறாங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜுபைர் அலில்லா என்ன செய்தாங்கன்னா, என்னை வாழத்தாங்க அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கும்போது ஜுபைர் அலில்லாட்ட கொடுக்கல, நான் போர் செஞ்சேன்னு சொல்லிட்டு செய்யும்போது அப்போ அபுதுஜான் அந்த வழியாக போகும்போது அபுதுஜான்ட்ட கொடுக்காங்க. அப்போ அபுதுஜானா இவர் பார்க்குறாரு, யார்? ஜுபைர் அலில்லா பார்க்குறாங்க. நான் கேட்கும்போது கொடுக்கல, ஏன்னா நான் யார், அதாவது ஜுபைர் அலில்லா சொல்கிறாங்க, ஒரு அறிவிப்பில் அறிவிக்கிறாங்க, நான் யாருன்னா ரசூலுல்லாவுடைய மாமி மகன், ரசூலுல்லாவுடைய மாமி மகனா நான் எனக்கு கொடுக்காம எப்படி நீ அபு துஜானா கொடுக்கலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு அவங்க பார்க்குறாங்க. அபு துஜா நோட்டமிடுதாங்க. யார்? ஜுபைர் அலில்லாவும் அபு துஜானா ரலியல்லாஹுவே நோட்டமிடுதாங்க. இவங்க என்ன செய்கிறார், எதற்காக இவள்கிட்ட போய் வாழை கொடுக்காங்கன்னு சொல்லும்போது அபு துஜானை நோட்டமிட்டு அவர்கள் பேசுகிறார்கள். நீங்கள் வந்து அபு துஜானா வந்து மோளை போனோன்னு சிவப்பு கடை அந்த தலப்பா கட்டுறாங்க. தலப்பா கட்டினோன்னே அந்த சஹாபாக்கள் எல்லாம் மற்ற சஹாபாக்கள் சொல்கிறாங்க, இவர்கள் மரணத்தினுடைய தலப்பாவை கட்டிவிட்டார்கள், மரணத்தில் சுவைக்க போகிறார்கள் என்று சஹாபாக்கள்லாம் கூச்சல் போடுதாங்க. பிறகு தலப்பா கட்டிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமோட வாளை எடுத்துட்டு போகிறாங்க. அந்த எதிரி படையினுள் உள்ளே சென்று பல பேர்களை வெட்டி வீழ்க்கிறார்கள், பல பேர்களை கொல்கிறார்கள். யாரெல்லாம் பார்க்கிறாங்களோ அவங்க கொல்லும்போது அந்த இடத்துல ஹிந்து ஒரு பெண்மணி அவங்களே பார்க்குறாங்க. ஆனால் அந்த நேரத்தில் அபு துஜானா தெரியலை, இந்த ஹிந்து யார், இவங்க எதற்காக அங்கே வந்திருக்காங்க என்று தெரியலை. ஆனால் அவங்கள விட்டுட்டே போயிருந்தாங்க. அப்போ நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். உஹது போரிலே கடுமையாக போரிட்டவர்கள் இன்னொருத்தர் யார் இருந்தால் ஹம்சா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. அவர்கள் மறுபுறம் தன்னுடைய எதிரிகளை எவ்வாறு வீழ்த்த வேண்டுமோ அவ்வாறு வீழ்த்து கொண்டே இருக்கிறார்கள். ஆனால் அவர்களை பின்புறமாக தாக்கியவன் தான் யார்? வஹ்ஷி இப்னு ஹர்ப் என்கின்ற ஒரு அடிமை. இப்போ அவர்கள் வந்து கொஞ்ச நாட்கள் கழித்து அவர்கள் ஷஹாதத்து பெற்றார்கள். ஆனால் அவர்கள் அந்த உஹது போரிலே ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹுவை கொன்றவர்கள். அவர்கள் தன் அறிவிப்பிலே சொல்லுறாங்க, நான் வந்து ஹம்சா ரலியல்லாஹுவை பார்த்து கொண்டே இருந்தேன், அவர்கள் எல்லாரையும் வெட்டி வீழ்த்து கொண்டிருந்தார்கள். நான் அவர்களை பின்புறமாக தாக்கிய போது நான் பின்புறமாக குத்தியதில் அவர்கள் குடல் வெளியே வந்து கீழே விழுந்தார்கள் என்றால் கூறுறாங்க. அப்போ ஹம்சா ரலியல்லாஹு அவர்கள் இறந்து விட்டார்கள். இந்த இறந்த செய்தியை கேட்ட முஸ்லீம்கள் என்ன செஞ்சாங்க? இறந்த செய்தியை கேட்டுட்டு நாம் அதாவது முஸ்லீம்கள் படையிலிருந்து அதாவது இந்த யார் ஷிர்கு வைப்பாங்கல்ல, இணை வைப்பாங்கல்ல, அவங்களுடைய படைகளுக்கு போய் சண்டை செய்கிறாங்க. கடுமையான சண்டை. இதை பார்த்த அந்த அபு சுஃபியான் போன்ற அந்த பெரிய பெரிய தலைவர்கள் என்ன விரண்டோடுகிறார்கள். முன்புறமாக பின்புறமாக வலது சைடு இடது நாலா பக்கமும் அந்த இணை வைப்பாளர்கள்லாம் தெரித்து ஓடுகிறார்கள், விரண்டு ஓடுகிறார்கள். இதை பார்த்து கொண்டிருந்த முஸ்லீம்கள் நம்மளுக்கு வெற்றி கிடைத்து விட்டது. ஒரு சைடுனா ஹிந்து, அதாவது அந்த பெண்மணி, அந்த ஒரு 70 பெண்மணி வந்திருப்பாங்க அந்த கூட்டத்துக்கு, அவங்கெல்லாம் ஒரு சைடு ஓடுதாங்க. நிறைய அறிவிப்புலாம் வருது, இந்த பெண்கள்லாம் வந்து காலில் கொலுசு போட்டிருப்பாங்க, அந்த கொலுசு தெரியாத அளவுக்கு அவங்க ஓடினாங்க, அவ்வளோ விரண்டு ஓடினாங்க என்றெல்லாம் நம்ம ஹதீஸிலே நாம் படிக்கின்றோம். அப்போ அன்பார்ந்தவர்களே, இந்த அளவுக்கு முஸ்லீம்கள் பாடுபட்டு அந்த போரில் ஜெயிக்கும் பொழுதுதான் அந்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருந்தாங்கல்ல, நீங்கள் அன்பெறியும் வீரர்கள், நீங்கள் 50 பேர் அங்கே வச்சிருங்க, எந்த காரணம் கொண்டு வெளியேறக்கூடாதுன்னு சொன்னாங்க. ஆனால் அந்த அன்பெறியக்கூடிய வீரர்கள் என்ன செஞ்சாங்க, அந்த கீழே நடக்கக்கூடிய போரை பார்த்துட்டு நாம் ஜெயிச்சு விட்டோம், நம்ம ஜெயிச்சிட்டோம்னு சொல்லிட்டு அங்கே மேலேருந்து கீழே இறங்கி ஓடி வராங்க. அப்போ அந்த இடத்துல இருந்த அந்த தளபதி சொல்கிறாங்க, நீங்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்ன நீங்கள் வார்த்தைக்கு நீங்கள் மீறாதீங்க. ரசூல் என்ன சொன்னாங்க, நீங்கள் வந்து எக்காரணம் கொண்டும் தோல்வி அடைந்தாலும் வெற்றி அடைந்தாலும் நீங்கள் அந்த இடத்த விட்டு இறங்கி வராதீங்க சொன்னாங்கல்ல. அப்போ அந்த சொல்ல அவர்கள் மீறினார்கள். அவர்கள் இறங்கி வரும்பொழுது காலித் பின் வலீத் என்ற ஒரு தளபதி, அவர்கள் தான் குதிரைப்படை தளபதி. யாருன்னா எதிரிகள், அதாவது குறைஷிகளுடைய குதிரைப்படை தளபதி தான் காலித் பின் வலீத். அவர்கள் என்ன செஞ்சாங்க, அந்த மலையை சுற்றி, அதாவது மலையை சுற்றி அவர்கள் பின்புறமாக வந்து யாரா முஸ்லீம்களை தாக்குறாங்க. முஸ்லீம்களுக்கு என்ன செய்ய தெரியவில்லை. ஏன்னா சில பேர் வந்து துரத்திட்டு போகிறாங்க, சில பேர் என்னன்னா அந்த பொருட்களை எடுக்காங்க. இவங்க சுற்றி வந்து தாக்கவும் மக்களால் ஒன்றும் செய்ய முடியலை, முஸ்லீம்களால் ஒன்றுமே செய்ய முடியலை, அவர்கள் விரண்டு ஓடுகிறார்கள். பிறகு இந்த சுருக்கமாக அந்த வரலாறு என்பது அதிகம் போய்கொண்டே இருக்கும். பிறகு முஸ்லீம்கள்லாம் விரண்டு ஓடுவார்கள். ஆனால் இந்த இடத்துல பார்த்தோம்னா எல்லா தளபதி, அந்த முஷ்ரிக்கின் தளபதிகள் எல்லாருமே நாங்கள் வந்து முஸ்லீம்களை கொல்வதான் திட்டப்பட்டாங்க. ஆனால் அவங்களால் கொல்ல முடியல, அவர்களால் அந்த மதினாவை ஆக்கிரமிக்க முடியவில்லை, மதினாவிற்கு செல்ல முடியவில்லை. அவர்கள் அந்த பழி வாங்கோட சரி நம்ம வந்து ஜெயிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போயிட்டாங்க. அப்போ நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். வெற்றியை கண்டவுடன் நாம் இந்த உஹது போரில் நாம் பார்க்க வேண்டிய விஷயம் என்னன்னு சொன்னால், நாம் சிந்திக்க வேண்டிய விஷயம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கைக்கு கட்டுப்படுவது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய வாழ்க்கைக்கு நாம் வார்த்தைக்கு எவ்வாறு கட்டுப்பட வேண்டும். அதான் அந்த அம்பறியக்கூடிய வீரர்கள் மட்டும் மேலே இருந்திருந்தால் நாம் இந்த போட்டியில் நாம் ஜெயிச்சிருப்போம், அதாவது இந்த போரில் நாம் ஜெயிச்சிருப்போம், வெற்றி கண்டிருக்கலாம். ஆனால் அந்த அம்பெறியக்கூடிய வீரர்கள் செய்த சிறிய தவறு இந்த அளவு நம்ம வந்து உஹது போரில் தோல்வி அடையவில்லை. ஆனால் இருந்தாலும் நாம் வந்து அந்த தோல்வியை கண்டிருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, முஸ்லிம்களுக்கு இது ஒரு பாடமாக இருக்கின்றது. முஸ்லிம்களுக்கு ஒரு பாடமாக நபி அவர்களின் பேச்சை நாம் மதிக்க வேண்டும், நபி அவர்களின் பேச்சைக்கு நாம் கட்டுப்பட வேண்டும்.
முதல் வெற்றி பெற்ற முஸ்லிம்கள் அந்த அம்பெறிக்கூடிய வீரர்களின் தவறால் பிற்பகுதி நாம் அவர்கள் தோல்வியடைந்தார்கள். ஆனால் முஸ்லிம்களை அடிக்க முடியவில்லை என்று நாம் வரலாறுகளில் படிக்கின்றோம். எனவே இனி வரக்கூடிய காலகட்டத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய வார்த்தைக்கு நாம் மதிப்பிட்டு, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வார்த்தைக்கு நாம் முக்கியத்துவத்தை அளித்து, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸை பின்பற்றக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நல்லா நாம் அனைவருக்கும் தந்தல்வானாக. வாஹிரு தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.